இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் பத்தொன்பதாம் வாரம் திங்கட்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இரண்டிலிருந்து ஐந்து மற்றும் இருபத்து நான்கிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. யோயாக்கின் அரசன் நாடு கடத்தப்பட்ட ஐந்தாம் ஆண்டு கல்தேயர் நாட்டின் கெபார் ஆற்றோரம் பூசு என்ற குருவின் மகன் எசேக்கியேலுக்கு ஆண்டவரது வாக்கு அருளப்பட்டது. அங்கே ஆண்டவரின் கைவன்மை அவர் மேல் இருந்தது. நான் உற்று பார்க்கையில் வடக்கிலிருந்து புயற்காற்று விரைந்து வந்தது. மின்னல் அடிக்கும் பெருமேகத்தையும் அதனை சுற்றி சுடர் வீசும் தீப்பிழம்பையும் அத்தீப்பிழம்பினுள் மின்னும் வெண்கலம் போன்ற ஒன்றையும் கண்டேன். அதன் நடுவினின்று நான்கு உயிரினங்களின் வடிவம் தோன்றியது. அவற்றின் தோற்றம் மனித சாயலுக்கு ஒப்பாயிருந்தது. அவை செல்லும்போது அவற்றின் இறக்கைகள் எழுப்பிய ஒலியை கேட்டேன். அது பெரும் வெள்ளத்தின் இரைச்சல் போன்றும் எல்லா வல்லவரின் குரலொலி போன்றும் இருந்தது. அவை இயங்கும் போது ஏற்படும் இரைச்சலின் ஒலி ஒரு போர்ப்படையின் இரைச்சலை ஒத்த ஆரவாரமாக இருந்தது. அவை நின்றபோது தங்கள் இறக்கைகளை இறக்கிக் கொண்டன. அவை தங்கள் இறக்கைகளை இறக்கி நின்றபோது அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிகையின் மீதிருந்து குரல் ஒன்று கேட்டது. அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிகையின் மீது நீல மணிக்கல் தோற்றமுடைய ஓர் அரியணை போன்ற ஒன்று தெரிந்தது. அந்த அரியணை மேல் மனித சாயலுக்கு ஒப்பான ஓர் உருவம் தெரிந்தது. அவரது இடைக்கு மேற்புறம் சுற்றிலும் பளபளக்கும் வெண்கலம் போன்றும் நெருப்பு சூழ்ந்திருப்பது போன்றும் இருக்க நான் கண்டேன். அவரது இடைக்கு கீழ்ப்புறம் நெருப்பு போன்றும் சுற்றிலும் ஒளிமயமாயும் இருக்க கண்டேன். சூழ்ந்திருந்த ஒளியும் கார்கால மேகத்தினிடையே காணப்படும் வானவில் போன்றும் தோன்றியது. இது ஆண்டவரது மாட்சிமிகு சாயலின் காட்சி. இதை நான் பார்த்ததும் முகம் குப்புற விழுந்தேன். அப்பொழுது ஒருவர் பேசும் குரல் கேட்டேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன. விண்ணுலகில் உள்ளவையே, ஆண்டவரை போற்றுங்கள். உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். பல்லவி. வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன. உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள். பல்லவி. வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன. அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக. அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது. அவர் தம் மக்களின் ஆற்றலை உயர்வர செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள். அல்லேலுயா. பல்லவி. வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன. அல்லேலுயா, அல்லேலுயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார்.
பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலைவரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவர்களிடமிருந்தா என்று கேட்டார். மற்றவர்களிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பார். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். தடையாய் இருக்கக்கூடாது. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்போதும் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கும் சிறுவன் அன்பு ஒரு நாள் தன் தந்தையிடம், அப்பா, ஒரு சில மனிதர்களை எதற்காக நாம் நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ் என அழைக்கிறோம் என்று கேட்டான். சிறிது நேரம் ஆழ்ந்து யோசித்த அன்புவின் அப்பா கடைசியாக அவனிடம், நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ் நம்மால் தொட முடியாத தூரத்தில் இருக்கலாம். ஆனாலும் அவை கடலில் செல்வோருக்கு வழிகாட்டியாக இருக்கின்றனவே. அப்படித்தான் ஒரு சில மனிதர்கள் நம்மால் தொட முடியாத தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் நமக்கு வழிகாட்டிகளாய் இருக்கின்றார்கள். அதனால்தான் நாம் அவர்களை ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள் என்று அழைக்கின்றோம் என்று தெளிவாக பதில் சொன்னார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு வழிகாட்டும் நட்சத்திரமாக இருக்க வேண்டுமே ஒழிய தடையா இருக்கக்கூடாது. இதைத்தான் இன்றைய நாளில் நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இருபது வயது நிரம்பிய ஒவ்வொரு யூதரும் கோவில் வரியாக அரை செக்கேல் செலுத்த வேண்டும் என்று விடுதலை பயண புத்தகத்தில் முப்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அரை செக்கேல் என்பது இரண்டு நாள் கூலி. இதில் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இயேசு இறைமகன் தவிர அவரே கோவில். அப்படிப்பட்டவர் கோவில் வரி செலுத்த வேண்டிய தேவையே இல்லை. ஆனாலும் அவர் கோயில் வரி செலுத்துகிறார். அதற்கு முக்கிய காரணம் இன்றைய நற்செய்தியில் அவரே பேதுருவிடம் சொல்வது போல தடையாய் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். இயேசு இம்மண்ணுலகில் வாழ்ந்தபோது எல்லாருக்கும் முன்மாதிரியாகவும் உலகிற்கு ஒளியாகவும் சொல்லிலும் செயலிலும் வல்லவராய் இருந்தாரே ஒழிய யாருக்கும் அவர் தடையாய் இல்லை. ஏனெனில் அவரை பின்தொடர்கின்ற ஒவ்வொருவரும் அவரைப் போல முன்மாதிரியாய் இருக்க வேண்டுமே ஒழிய யாருக்கும் தடையாய் இருக்கக்கூடாது. இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், இறைவாக்கினர் எசேக்கியேலின் அழைப்பை குறித்து வாசிக்கிறோம். இந்த எசேக்கியேல் யூதா நாட்டினர் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட ஐந்தாம் ஆண்டில், அதாவது கிமு ஐநூற்று தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கடவுளால் அழைக்கப்படுகிறார். இங்கே இறைவாக்கினர் எசேக்கியேலின் அழைப்பை நமது ஒவ்வொருவரின் அழைப்பாக பொருத்தி பார்த்து கொள்ளலாம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார் என்றால் நாம் இயேசுவைப் போல எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். அத்தகைய வாழ்க்கை நாம் வாழ தயாரா? சிந்திப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, கடவுள் தந்த இந்த வாழ்க்கையை நாம் அவருக்கு உகந்ததாய் அமைத்துக் கொள்வோம். மிகுந்த கனி தருவதுதான் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை. தீமையை விட்டொழித்து நன்மையை பற்றிக் கொள்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது என்று மத்தேயு நற்செய்தியில் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் இயேசு கூறுகிறார். எனவே இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் உலகிற்கு ஒளியாய் இருந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.